தினமும் 5 சமையல் குறிப்புகள். நல்லா பார்த்து பக்குவமா மாவு அரைச்சிருந்தாலும் கூட சில சமயங்கள்ல இட்லி ரொம்ப கல்லா இருக்கும். இப்படி இருந்ததுன்னா இட்லி மாவுல ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு கலந்து அதுக்கப்புறமா இட்லி ஊத்தி பாருங்க. இட்லி நல்லா பூ போல இருக்கும். கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாத்தையும் சீவி கரம் மசாலா தூள், மிளகாய் தூள்லாம் போட்டு தண்ணீர்ல ஒரு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்து இதை இட்லி மாவு கூட கலந்து இட்லி தட்டுல ஊற்றி வேக வச்சோம் அப்படின்னா சுவையான மசாலா இட்லி ரெடி. இதை தொட்டு சாப்பிடுறது கூட எதுவுமே தேவைப்படாது, அவ்வளோ சுவையா இருக்கும். அடைக்கு அரைக்கும் போது மிளகாய் இல்ல மிளகாய் வற்றலை குறைச்சிட்டு இஞ்சி இல்ல மிளகை தேவைக்கேற்ப கலந்து அரைக்கலாம். குழந்தைங்கெல்லாம் கிறிஸ்பியா தோசை வேணும்னு கேட்பாங்க. ஆனா சில மாவு பதத்துக்கு அது மொறு மொறுனே வராது. ரவையை வறுத்துட்டு அதை அரை மணி நேரம் தண்ணீர்ல ஊற வச்சு அதை தோசை மாவு கூட கலந்து ஊத்தி பாருங்க, நல்லா கிறிஸ்பியா மொறு மொறுன்னு தோசை வரும். அரிசி உப்புமாவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட கொஞ்சம் மிளகாய் பொடியும் போட்டு பாருங்க, உப்புமாவோட ருசியே தனியா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே போல சமையல் குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.